ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி, மீன லக்னத்திற்கு நாலாம் இடத்துல இருக்கிற குரு, பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு, இதை பற்றி ஒரு பதிவு. பெயர்ச்சி பலன்களில் நம்ம சொல்லியிருக்கோம், ராகு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதிலெல்லாம். பட் இதில் என்ன அப்படின்னா, இப்போ ஜூன் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பன்னெண்டு வரைக்கும் குரு வந்து ராகுனுடைய நட்சத்திரத்துக்கு போகிறாரு. அதை பற்றி தான் இந்த பதிவு. அந்த மாதிரி குரு நாலாம் இடத்துல ராகுவாக பயணிக்கும் பொழுது நமக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு வந்து குருவாக பயணிக்கிறார். அப்போ இந்த ரெண்டு கிரகமும் ஒருத்தர் நட்சத்திரத்தில் ஒருத்தர் மாறி அமர்ந்திருக்கிறது தான் சாரமாற்றம், நட்சத்திர பரிவர்த்தனைன்னு சொல்கிறது. இந்த பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனையா அப்படின்னு முதல்ல நம்ம ஒரு கேள்வியை கேட்டுக்கணும். ஏனென்றால் எப்பவுமே நம்ம சொல்கிறது, நம்ம லக்னத்திற்கு நாலாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் என்பது கெட்ட பாவங்கள். ஒன்று அஞ்சு ஒம்பது அருள் சார்ந்த பாவங்கள், தர்மம். ரெண்டு அஞ்சு ரெண்டு ஆறு பத்துன்றது பொருள் சார்ந்த பாவங்கள், அதாவது பொருள், அறம், தர்மம் அப்படிங்கிறதுக்கு அடுத்தது. அடுத்தது மூணு ஏழு பதினொன்று என்பது உறவு சார்ந்த பாவங்கள், இன்பம். அப்போ ஒரு திருமண வாழ்க்கை அல்லது குழந்தை பேர், இது மாதிரி. மற்றும் மூளை உழைப்பும் இதில் மூணு ஏழு பதினொன்றில் பயன். மூளை உழைப்புங்கிறது கமிஷன் தொழில், இந்த மாதிரி. ஆனால் நாலு எட்டு பன்னெண்டு என்பது கஷ்ட நஷ்டத்தை தரக்கூடிய பாவங்கள். அதனால தான் நம்ம லக்னத்துக்கு எப்போவுமே எட்டு பன்னெண்டு ஆகாதுன்னு சொல்கிறது. இப்போ இந்த நாலாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் தான் இந்த ராகுனுடைய குருவினுடைய ரெண்டு பேரினுடைய நட்சத்திரங்கள் அமைந்திருக்கின்றன. நமக்கு நாலாம் இடமான மிதுன ராசியில் திருவாதிரை என்கின்ற ராகு, புனர்பூசம் என்கின்ற குரு நட்சத்திரமாக இருக்குது. எட்டாம் இடமான துலா ராசியில் சுவாதி என்கின்ற ராகு நட்சத்திரமும் விசாகம் என்கின்ற குரு நட்சத்திரமும் இருக்குது. பன்னெண்டாம் இடமான கும்பராசியில் சதயம் என்கின்ற ராகு நட்சத்திரமும் பூரட்டாதி என்கின்ற குரு நட்சத்திரமும் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களும் இயற்கையாகவே பார்த்திங்கன்னா நமக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பாதிப்பை தரக்கூடிய கிரகங்கள்னு எடுத்துக்கணும். சரி, மீன லக்னத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த ராகு திசையோ குரு திசையோ நடந்தால் கஷ்ட நஷ்டத்தையே தரும்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஜ நேரத்தில் பிறக்கிறோம். பிறக்கும்போது அந்த கிரகங்கள் சுற்றி வரு வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா பால்வெளி மண்டலத்தில். அப்போ வந்து ஏதோ ஒரு பாவ ரீதியாக தொடர்பு, நட்சத்திர ரீதியாக தொடர்பில் வந்து அது வந்து மாறுபட்ட பலனை தரக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நாலாம் இடம் கெட்டது தான், எட்டாம் இடம் கெட்டது தான், பன்னெண்டாம் இடம் கெட்டது தான். அதை கெடுக்கிற மாதிரியான பாவங்களாக இருக்கு இல்லையா, மூணாம் இடமோ ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ இந்த தொடர்புகளை பெற்றிருக்கும் பொழுது இந்த நாலு எட்டு பன்னெண்டுன்ற பாதிப்பு நம்மளுக்கு வராது. இப்படியெல்லாம் விதிவிலக்கு இருக்குது. அப்போ நம்ம பிறந்த ஜாதகத்தில் இந்த ராகு குரு என்ன ஆதிக்கன்னு பார்க்கணும். இப்போ மூன்று ஏழு பதினொன்று தொடர்பு உள்ளவர்களை இந்த பரிவர்த்தனை ஒன்றும் செய்யாது, பாதிக்காது. அதே போல் தான் ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்பு இருக்கிறவங்களுக்கு பாதிக்காது. பட் என்னென்னா ப்ரொடக்ஷன் லைன்லேயோ மார்க்கெட்டிங் லைன்லேயோ அதாவது ட்ரேடிங் லைன்லேயோ பாதிப்பை தரும் அஞ்சு ஒம்பதில் இருந்தால். அதே மூணு ஏழு பதினொன்றுனா நியூட்ரலாக கொண்டு போயிடும், பெருசாக பாதிக்காது. ரெண்டு ஆறு பத்துன்னா நல்லாவே இருக்கும், தொழில் ஸ்தானத்துக்கு ஒரு நல்லாவே இருக்கும். ஆனால் வேலை பார்த்துக்கிறவங்களுக்கு ரிஸ்க் இருக்காது, வேலையில் அலைச்சலோடு போயிடும். ஆனால் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த எட்டு பன்னெண்டுனுடைய காம்பினேஷன் இருக்கிறதுனால பெனிஃபிட் இருக்காது. ஏன்னா நம்ம வந்து கஷ்டப்படுறோங்கன்னு சொல்கிறது தான் அந்த எட்டு பன்னெண்டு. அப்போ நஷ்டம் வந்தால் தானே கஷ்டப்படுவோம், ஒரு வேலையை சரியாக செய்ய முடியலன்னா தானே கஷ்டப்படுவோம், ஒரு வேலையினால் நமக்கு அதிகமான விரவு விரயம் செலவு ஆனதுனால தானே நம்ம க கஷ்டப்படுவோம். அதனால் இந்த இது வந்து ரெண்டுக்குமே கொஞ்சம் மைனஸாக போயிடுது. இப்போ மூளை உழைப்பே செஞ்சவங்க கூட இந்த டைமில் என்ன ஆகும் தெரியுங்களா? அதிகமாக நமக்கு ஆஃபர் வரல, ஒரு ஆர்டர் வரல, தொழில் இல்லை அப்படின்ற ஒரு சலிப்பு, அதாவது தொழிலை நம்பி ஏமாறுற விஷயங்களும் நடக்கும். எட்டாம் இடம் என்பது செஞ்சு கெடுக்கிறதுன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை நம்பி போகிறோம், அதில் வந்து ஏமாற்றங்களையோ துரோகங்களையோ நமக்கு வந்து சந்தித்தோம் அப்படின்னா அது நஷ்டமாயிடும். அது மாதிரி நம்ம பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து லாக் ஆயிடுது, திரும்ப லாபமாக வர்றதில்லை, சேமிக்க முடியறதில்லை, அல்லது வேறொரு பக்கம் லாக் ஆயிடுது. அந்த மாதிரி வர்றதை தான் எட்டு பன்னெண்டுன்னு சொல்கிறோம். அப்போ இந்த டைமில் நீங்கள் வந்து உங்கள் ஜனன ஜாதகப்படி மூணு ஏழு பதினொன்று தொடர்பு இருப்பவர்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. அஞ்சு ஒம்பது தொடர்பு இருப்பவர்களுக்கு மூளை உழைப்பு சார்ந்து இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் எட்டு பன்னெண்டு நம்ம ஜனன ஜாதகத்திலே எட்டு பன்னெண்டு தொடர்பு இருப்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, புது காரியங்கள், புது இன்வெஸ்ட்மெண்ட்டு செய்யக்கூடாது. இப்போ ஒரு இடம் பர்ச்சேஸ் பண்ணுறோம், அல்லது ரியல் எஸ்டேட்டில் பண்ணுறீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்க, இதில் எல்லாம் ஒரு அகலக்கால் வைக்க வேண்டி வந்துடும். திடீர்னு ஒரு ஆஃபர் இருக்குது, இந்த இடத்த வாங்கி போட்டால் நல்லாயிருக்கும், நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடலாம், பின்னால் நல்லா லாபம் இருக்கும் அப்படின்னு அந்த தோற்றம் வந்து நம்மளை இழுக்கும்.
அந்த தோற்றம் நம்மளை வந்து இன்வால்வ் பண்ண வச்சிரும். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பண்ணி கொஞ்ச நாளில் என்ன ஆகும் அப்படின்னா, ஏதோ ஒரு அங்கே சுச்சுவேஷன் மாறிடும். வேல்யூ குறைஞ்சிறதோ அல்லது அங்கே ஏதோ ஒரு வில்லங்கங்களோ சரியானபடி அங்கே ஒரு வாழக்கூடிய அமைப்பு இல்லை, மூவ் ஆகக்கூடியது இல்லை, டிமாண்ட் இல்லை, அந்த பொருளுக்கு அங்கே வந்து விலை குறைவு ஆயிடுச்சு அப்படிங்கிற சூழலெல்லாம் மாறுங்கும்போது நமக்கு கஷ்ட நஷ்டத்தை அனுபவிக்க வேண்டி வந்துடும். அதனால் இந்த காலகட்டத்தில் நாம் முடிஞ்ச அளவு இருக்கிற வேலை உழைப்பில் இருக்கிறவங்களுக்கும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. சலிப்பும் நமக்கு வந்து மன வருத்தமும் மோட போயிடும். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு அப்படி இல்லை, பொருள் பெருசாக போயிடுது, பொருளை பறி கொடுக்க வேண்டி வந்துடும். அதனால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு மேட்டரில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுபோக ஹெல்த் இஷ்யூஸில் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி கேர் எடுத்துக்கணும். இப்போ குரு அப்படின்னாலே அடிவயிறு சம்மந்தப்பட்டதுன்னு எடுத்துக்கலாம். ராகுவும் அப்படி, லங்ஸு சம்மந்தப்பட்டது, சுவாச உறுப்புகள் சம்மந்தப்பட்டது, பிளட் வெசல்ஸ் இரத்த நாளங்கள் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி இப்போ பன்னெண்டாம் இடம் என்பது நமக்கு பன்னெண்டாம் இடம்ங்கிறது வந்து உணவு கழிவு பாதை, அதை தொடர்பு படுத்துறது. இப்போ ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிறதோ, ஒரு இடத்துல வந்து அதிகமாக இப்போ வெயிட்டு போடுறதோ, ஒரு நம்ம உரு உறுப்பு வந்து அதிகமாக அது வந்து உற்பத்தி செய்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டு நாம்ஸ் இருக்கும், அந்த நாம்ஸுக்கு அதிகமாக உற்பத்தி செய்யும். அது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அப்போ ஒரு கொலஸ்ட்ராலேங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலில் தான் இருக்கணும். அதுக்கு அதிகமாக போச்சுன்னா அது அதிகமாக உற்பத்தி செய்யுதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட வகையிலையும் இஎன்டி ப்ராப்ளம் சம்மந்தப்பட்டது, காது சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கூட ஹெல்த் வகையில் பார்த்துக்கணும். அவங்க அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி அது நடக்கும். அதே மாதிரி உறவுகள் சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா அவ்வளோவா திருப்தி இல்லை. ஏன்னா இப்போ கணவன் மனைவி உறவுன்னு எடுத்துக்கிட்டால் ஒரு மாதிரி ஒரு ஒரு டவுட்டட் மைண்டாகவே இருக்கும். அதாவது சரியான வகையில் அன்பு செலுத்தலை, சரியான வகையில் என்னை கேர் எடுத்துக்கலை அப்படின்ற மாதிரியான வருத்தங்களை கொடுக்கும். இப்போ சகோதர வழி உறவுகளை எடுத்துட்டிங்கன்னா அவங்க செய்கிறது நமக்கு பிடிக்காது, நம்ம சொல்கிறபடி அவங்க கேட்க மாட்டாங்க. குழந்தைகளும் அப்படித்தான். குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்று, சிறு குழந்தைகளாக இருந்தால் படிப்பே வரல அப்படின்னா அதுவே நமக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். அல்லது ஏதோ ஒரு வம்பு வழக்கில் ஈடுபட்டு சே ஒரு பிரச்சனையை தேடிட்டே வந்துட்டு இருந்தால் நமக்கு அது ஒரு பிரச்சனை சலிப்பாக இருக்கும். இப்போ வளர்ந்த குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் ஈடுபட்டு கஷ்ட நஷ்டத்தை அனுபவிக்கும் போது நமக்கும் அது கஷ்ட நஷ்டமாக மாறும். அப்போ உறவு ரீதியாகவும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்ட ரீதியாகவும் நம்மளை அதை பாதிக்கிறது.
ஸோ இந்த வகையில் இது எல்லாமே உங்களுக்கு குரு திசையோ ராகு திசையோ நடந்தால் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.